அனைவருக்கும் வணக்கம். கற்போம் வாருங்கள் சேனலை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு pgtrb Tamil new சிலபஸில் ஒன்பதாவது பாடமாக இருக்க நாட்டுப்புறவியல் பற்றி பார்க்கலாம். நாட்டுப்புற இயலாய்வு சு.சக்திவேல் புத்தகத்திலேருந்து பார்த்துட்ருக்கோம். வினாயன் 23, வில்லியம் பாஸ்கம் அவர்களும் நாட்டுப்புற வழக்காறுகள் எல்லாம் வாய்வழி வெளிப்படுத்தப்படுபவை என்கிறார். வில்லியம் பாஸ்கம் அவர்களும் நாட்டுப்புற வழக்காறுகள் எல்லாம் வாய்வழி வெளிப்படுத்தப்படுபவை என்கின்றார். 24, நாட்டு பண்பாட்டியல் துறை ஒன்றின் ஒவ்வொரு சான்றும் ஒரு மாற்று வடிவம் என்று கூறுதல் வழக்கம் என்று கூறியவர் ஸ்டித் தாம்சன். நாட்டுப்புற பண்பாட்டியல் துறை ஒன்றின் ஒவ்வொரு சான்றும் ஒரு மாற்று வடிவம் என்று கூறியவர் ஸ்டித் தாம்சன். வினாயன் 25, ஒவ்வொரு பாடலும் அது பாடப்படும் போது ஒரு முறை நிலைபேறு பெறுகின்றது. அதனை பாடிய புலவன் யார் என்று மக்களுக்கு தெரியும். அதனால் அவன் தன் பெயரை தன் பாடலில் சொல்ல தேவையில்லை என்றவர் பௌரா. ஒவ்வொரு பாடலும் அது பாடப்படும் போது ஒரு முறை நிலைபேறு பெறுகின்றது. அதனை பாடிய புலவன் யார் என்று மக்களுக்கு தெரியும். அதனால் அவன் தன் பெயரை தன் பாடலில் சொல்ல தேவையில்லை என்கிறார் பௌரா. வினாயன் 26, ஏட்டிலக்கியத்தில் ஏதேனும் ஒரு வரி திரும்ப திரும்ப வரின் அது கூறியது கூறல் எனும் குற்றத்தின் பாற்படும். ஆனால் நாட்டுப்புறவியலில் சில அடிகள் திரும்ப திரும்ப வருதல் இயல்பாகும். ஏட்டிலக்கியத்தில் ஏதேனும் ஒரு வரி திரும்ப திரும்ப வரின் அது கூறியது கூறல் எனும் குற்றத்தின் பாற்படும். ஆனால் நாட்டுப்புறவியலில் சில அடிகள் திரும்ப திரும்ப வருதல் எனும் இயல்பாகும். 27, எழுதப்பெற்ற இலக்கியம் காலம் காட்டும் கண்ணாடி என்றால் நாட்டுப்புற இலக்கியம் சமுதாயத்தை காட்டும் கண்ணாடி எனலாம். எழுதப்பெற்ற இலக்கியம் காலம் காட்டும் கண்ணாடி என்றால் நாட்டுப்புற இலக்கியம் சமுதாயத்தை காட்டும் கண்ணாடி. 28, நாட்டுப்புற இலக்கியம் கிராமப்புற மக்களின் அனுபவங்களை மட்டுமின்றி அவர்களது உணர்வுகளையும் பிரதிபலித்து நிற்கின்றது என இந்தியாவின் மூத்த நாட்டுப்புறவியல் பேரறிஞர் சங்கர் சென் குப்தா கூறியுள்ளார். நாட்டுப்புற இலக்கியம் கிராமப்புற மக்களின் அனுபவங்களை மட்டுமின்றி அவர்களது உணர்வுகளையும் பிரதிபலித்து நிற்கின்றதுன்னு சொன்னவர் சங்கர் சென் குப்தா. 29, எழுத்து வழக்கற்ற வாய்மொழி சார்ந்த பண்பாடு அனைத்துமே நாட்டுப்புறவியல் என போட்கின் கூறுகிறார். எழுத்து வழக்கற்ற வாய்மொழி சார்ந்த பண்பாடு அனைத்துமே நாட்டுப்புறவியல் என்றவர் போட்கின். வினாயன் 30, பிரான்சிஸ் லீ உட்லி வாய்மொழியாக பரப்பப்படும் இலக்கியமே நாட்டுப்புறவியல் என்கிறார். பிரான்சிஸ் லீ உட்லி அப்படிங்கிறவங்க வாய்மொழியாக பரப்பப்படும் இலக்கியம்தான் நாட்டுப்புறவியல், வாய்மொழியாக பரப்பப்படும் இலக்கியமே நாட்டுப்புறவியல் என்றவர் பிரான்சிஸ் லீ உட்லி. 31, மரபு சார்ந்த நாட்டுப்புற மக்களின் அறிவியல் என்கிறார் ஜோன்ஸ் பாலிஸ். நாட்டுப்புறவியல் அப்படிங்கிறது மரபு சார்ந்த நாட்டுப்புற மக்களின் அறிவியல் அப்படின்னு சொன்னவங்க ஜோன்ஸ் பாலிஸ். வினாயன் 32, நாட்டுப்புற இலக்கியமானது மனித சமுதாயம் எதை அனுபவித்ததோ எதை கற்றதோ அதை குவித்து வைத்திருக்கும் சேமிப்பு அறையாகும் என்றவர் எஸ்பினோசா.
நாட்டுப்புற இலக்கியமானது மனித சமுதாயம் எதை அனுபவித்ததோ, எதைக் கற்றதோ அதைக் குவித்து வைத்திருக்கும் சேமிப்பு அறையாகும் என்றவர் எஸ்பினோசா. 33. மக்களது நம்பிக்கைகள், கதைகள், விளையாட்டு, ஆடல், பாடல் ஆகியவற்றை விளக்குவதே நாட்டுப்புறவியல் என்றும் அஃது அனைத்து மக்களின் கூட்டு முயற்சியால் உருவாக்கப்பெற்று தலைமுறை தலைமுறையாக வழங்கப்பெற்று பயிற்சி பெற்ற ஆய்வாளர்களின் முயற்சியால் எழுத்துருவாக்கம் பெறுகின்றது என்பவர் கொட்ரூட் கூரத். மக்களது நம்பிக்கைகள், கதைகள், விளையாட்டு, ஆடல், பாடல் ஆகியவற்றை விளக்குவதே நாட்டுப்புறவியல் என்றும் அஃது அனைத்து மக்களின் கூட்டு முயற்சியால் உருவாக்கப்பெற்று தலைமுறை தலைமுறையாக வழங்கப்பெற்று பயிற்சி பெற்ற ஆய்வாளர்களின் முயற்சியால் எழுத்துருவாக்கம் பெறுகின்றது என்பவர் கொட்ரூத் கூரத். 34. நாட்டுப்புற இலக்கியம் என்பது உயிரோடுள்ள புதைபடிவமாகும். அஃது அழிந்து போக மறுப்பதுடன் மனித சமுதாயத்தின் லட்சக்கணக்கான ஆண்டு வாழ்வின் அனுபவங்களின் பண்பாட்டின் அறிவியலின் படிமங்களாகும் என்பவர் சார்லஸ் பிரான்சிஸ் போர்ட்டர். நாட்டுப்புற இலக்கியம் என்பது உயிரோடுள்ள புதைபடிவமாகும். அஃது அழிந்து போக மறுப்பதுடன் மனித சமுதாயத்தின் லட்சக்கணக்கான ஆண்டு வாழ்வின் அனுபவங்களின் பண்பாட்டின் அறிவியலின் படிவங்களாகும் என்றவர் சார்லஸ் பிரான்சிஸ் போர்ட்டர். 35. மக்களது பழக்க வழக்கங்கள், நம்பிக்கைகள், சடங்குகள் ஆகியவற்றில் காணப்படும் பதிவு பெறா மரபுகளை ஆராயும் அறிவியலே நாட்டுப்புறவியல் என்றவர் குரோகன் டை. மக்களது பழக்க வழக்கங்கள், நம்பிக்கைகள், சடங்குகள் ஆகியவற்றில் காணப்படும் பதிவு பெறா மரபுகளை ஆராயும் அறிவியலே நாட்டுப்புறவியல் என்றவர் குரோகன் டை. 36. நாகரிக சமுதாயத்திலுள்ள கல்லாத மக்களிடையே எஞ்சியுள்ள நம்பிக்கைகள், வழக்கங்கள், மரபுகள், புராணங்கள், பழ மரபுக் கதைகள், மூட நம்பிக்கைகள், திருவிழாச் சடங்குகள், மரபு விளையாட்டுப் பாடல்கள், கலைகள், ஆட்டங்கள் முதலியவற்றைப் பற்றி ஆராயும் இயல் நாட்டுப்புறவியல் என்கிறார் ஜான் எல். மிஸ். நாகரிக சமுதாயத்திலுள்ள கல்லாத மக்களிடையே எஞ்சியுள்ள நம்பிக்கைகள், வழக்கங்கள், மரபுகள், புராணங்கள், பழ மரபுக் கதைகள், மூட நம்பிக்கைகள், திருவிழாச் சடங்குகள், மரபு விளையாட்டுப் பாடல்கள், கலைகள், ஆட்டங்கள் முதலியவற்றைப் பற்றி ஆராயும் இயல் நாட்டுப்புறவியல் என்கிறார் ஜான் எல். மிஸ். 37. மரபுவழிப்பட்ட படைப்புகளான உரைநடை, பாடல்களைத் தவிர பண்பாட்டு மானுடவியலாளர் குறிப்பிடும் கலை, கைவினைப் பொருள், நம்பிக்கை, வழக்கங்கள் பற்றியும் நாட்டுப்புறவியல் ஆராய்கின்றது என்றவர் எர்மின் டபிள்யூ. வோக்சின். மரபு வழிப்பட்ட படைப்புகளான உரைநடை, பாடல்களைத் தவிர பண்பாட்டு மானுடவியலாளர் குறிப்பிடும் கலை, கைவினைப் பொருள்கள், நம்பிக்கை, வழக்கங்கள் பற்றியும் நாட்டுப்புறவியல் ஆராய்கின்றது என்றவர் எர்மின் டபிள்யூ. வோக்சின். 38. நாட்டுப்புறவியல் என்ற சொல் பண்பாட்டு இனவியல் எனப் பொருள்படுவது என்றும் இவ்வியலுக்கு வேண்டிய மூலப்பொருள்களை பண்டைப் புராணங்கள், பழைய மரபுக் கதைகள், பாடல்கள், கதைகள் போன்றவை என்றும் குறிப்பிடுபவர் ஜேம்சன். நாட்டுப்புறவியல் என்ற சொல் பண்பாட்டு இனவியல் என பொருள்படுவது என்றும் இவ்வியலுக்கு வேண்டிய மூலப்பொருட்களை பண்டை புராணங்கள், பழைய மரபு கதைகள், பாடல்கள், கதைகள் போன்றவை என்றும் குறிப்பிடுபவர் ஜேம்சன். 39. ஃபோக்லோர் என்ற சொல் முதலில் வழக்காறுகளை குறிப்பிடுவதாக தோன்றி பின்னர் வழக்காறுகளையும் வழக்காறு பற்றி ஆயும் ஆய்வினையும் குறிப்பிடுவதாக மாறிற்று என்பவர் ஜேம்சன். ஃபோக்லோர் என்ற சொல் முதலில் வழக்காறுகளை குறிப்பிடுவதாக தோன்றி பின்னர் வழக்காறுகளையும் வழக்காறு பற்றி ஆயும் ஆய்வினையும் குறிப்பிடுவதாக மாறிற்று என்றவர் ஜேம்சன். ஃபோக்லோர் என்ற சொல் நாட்டுப்புற மக்களின் வழக்கங்கள், நம்பிக்கைகள், மரபுகள், பாடல், கதை, பழமொழி, விடுகதை, மந்திர தந்திரங்கள் ஆகியவற்றை குறிப்பதோடு தனி மனிதர்களின் கூட்டு முயற்சியாக பரிணாமிப்பதோடு மாற்று வடிவங்களும் மீண்டும் மீண்டும் வருதலும் ஆகிய பண்புகளையும் கொண்டது என்றவர் மரியா லீச். ஃபோக்லோர் அப்படிங்கிற சொல்லு நாட்டுப்புற மக்களோட வழக்கம், நம்பிக்கை, மரபு, பாடல், கதை, பழமொழி, விடுகதை, மந்திர தந்திரம் ஆகியவற்றை குறிப்பதோடு மட்டும் இல்லாமல் தனி மனிதர்களோட கூட்டு முயற்சியாக பரிணமிப்பது மற்றும் மாற்று வடிவம், மீண்டும் மீண்டும் வருதலும் ஆகிய பண்பு இது எல்லாத்தையுமே கொண்டது அப்படின்னு சொன்னவங்க மரியா லீச். 41. ஃபோக்லோர் ஒரு நூற்றாண்டு பழமை வாய்ந்தது எனினும் அதன் பொருள் குறித்து கருத்தொற்றுமை ஏற்படவில்லை என்றும் மரபுகள் தலைமுறை தலைமுறையாக நினைவு கூர்தல் மூலம் பாதுகாக்கப்படுவதோடு வழக்கங்கள், நம்பிக்கைகள், சடங்குகள் நாட்டுப்புறவியல் என கூறலாம் என்றவர் ஸ்டித் தாம்சன். ஃபோக்லோர் அப்படிங்கிறது ஒரு நூற்றாண்டு பழமை வாய்ந்தது இருந்தாலும் அதோட பொருள் குறித்து இன்னும் கருத்தொற்றுமை ஏற்படலை. அதோட மரபுகள் தலைமுறை தலைமுறையாக நினைவு கூர்தல் மூலமாக பாதுகாக்கப்படுறதோடு மட்டும் இல்லாமல் அதோட வழக்கங்கள், நம்பிக்கைகள், சடங்குகள் இதெல்லாம் சேர்ந்தது தான் நாட்டுப்புறவியல் அப்படின்னு சொல்கிறவர் ஸ்டித் தாம்சன். 42. நாட்டுப்புறவியலின் கூறுகளை அல்லது வடிவங்களை முழுமையாக ஆராயும் வரை நாட்டுப்புறவியல் ஒரு துறை என்பதை முழுமையாக விளக்க இயலாது என்பவர் ஆலன் டாண்டிஸ். நாட்டுப்புறவியலின் கூறுகளை அல்லது வடிவங்களை முழுமையாக ஆராயும் வரை நாட்டுப்புறவியல் ஒரு துறை என்பதை முழுமையாக விளக்க இயலாது என்பவர் ஆலன் டாண்டிஸ். 43. பேரறிஞர் வில்லியம் பாஸ்கம் அவர்கள் நாட்டுப்புறவியலை வாய்மொழி கலை என்றும் வாய்மொழி சாரா கலை எனும் இரண்டு வகையாக பகுக்கின்றார். பேரறிஞர் வில்லியம் பாஸ்கம் அவர்கள் நாட்டுப்புறவியலை வாய்மொழி கலை என்றும் வாய்மொழி சாரா கலை என்றும் இரண்டு வகையாக பகுக்கின்றார். அடுத்தது பிரிண்ட் வாரண்ட் அவங்க மூன்று வகையாக பகுக்கிறாங்க. நாட்டுப்புறவியலை பிரிண்ட் வாரண்ட் வகைப்பாடு வந்து மூன்று வகையாக சொல்லியிருக்கு. வாய்மொழி கலை, ஓரளவு வாய்மொழி கலை, வாய்மொழி சாரா கலை அப்படின்னு மூன்று வகையாக பிரிண்ட் வாரண்ட் வகைப்பாடு சொல்லியிருக்கு. அடுத்ததாக 45. போக்ஸ் நாட்டுப்புறவியலை செயல் வகை, அறிவியல் வகை, மொழியியல் வகை, இலக்கிய வகை என நான்கு வகையாக பகுக்கின்றார். போக்ஸ் நாட்டுப்புறவியலை செயல் வகை, அறிவியல் வகை, மொழியியல் வகை, இலக்கிய வகை என நான்கு வகையாக பகுக்கின்றார்.
46. நாட்டுப்புறவியலை பிரான்சிஸ் லீ உட்லி இலக்கியம், நம்பிக்கைகள், கைவினைப் பொருட்கள், மொழி அல்லது நாட்டுப்புற பேச்சு என நான்கு வகையாக பகுக்கின்றார். நாட்டுப்புறவியலை பிரான்சிஸ் லீ உட்லி இலக்கியம், நம்பிக்கைகள், கைவினைப் பொருட்கள், மொழி அல்லது நாட்டுப்புற பேச்சு என நான்கு வகையாக பகுக்கின்றார். 47. நாட்டுப்புறவியலை ரிச்சார்ட் டார்சன் உடல் செயல்சார் நாட்டுப்புறவியல், உடல் செயல்சாரா நாட்டுப்புறவியல் என இரண்டு வகையாக பகுக்கின்றார். நாட்டுப்புறவியலை ரிச்சார்ட் டார்சன் உடல் செயல்சார் நாட்டுப்புறவியல், உடல் செயல்சாரா நாட்டுப்புறவியல் என இரண்டு வகையாக பகுக்கின்றார். இதுவரைக்கும் நாம் நாட்டுப்புற இயல் ஆய்வு சு. சக்திவேல் புத்தகத்தில் முதல் பாடமான நாட்டுப்புறவியல் பற்றி பார்த்துருக்கோம். அடுத்த பாடம் நாட்டுப்புற பாடல்கள் பற்றி நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.